இன்னைக்கு என்ன பேச போறோம், எதுல இருந்து பேச போறோம் அப்படின்னு சொன்னா, என்னுடைய புத்தகம் உங்களில் இருக்கும் வெற்றி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை தேவன் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதவும், அப்பமே அதை வெளியிடவும், திருப்பி மீண்டும் அந்த புத்தகங்களை மறு சில காரியங்களை செஞ்சு திரும்பவும் வெளியிடுறதுக்கும் தேவன் கிருபை செய்திருக்கிறார். ஆமென். சில முக்கியமான கீ பாயிண்ட்ஸை இன்னைக்கு உங்களோடு கூட பேச விரும்புகிறேன் த்ரூ this book. நான் சில கீ நோட்ஸை இந்த புத்தகத்திலிருந்து ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த புத்தகத்தை ஒரு புத்தகத்தை எழுதினவரே அந்த புத்தகத்துக்கு கீ நோட்ஸ் சொன்னால் எவ்வளோ நல்லா இருக்குங்கிறது தான் விஷயம். ஏன் நான் வாழாமல் இருக்கிறேன்? ஏன்னா சில காரியம் எனக்கு புரியாமலே இருக்குது. இல்லாமை என்கிற எண்ணங்களிலே மக்கள் வாழ்கிறார்கள். ஆனால் கடவுளோ எல்லாம் இருக்கிறது என்கிற செல்வ சிந்தனையை உங்களுக்குள் விதைக்க விரும்புகிறார். What is a rich thought? What is a success thought? Everything have, I have already, I have அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதுக்கு பேர் தான் ரிச் தாட், அதுக்கு பேர் தான் சக்சஸ்ஃபுல் தாட். இந்த வாழ்க்கைனால என்ன தெரியுமா? தேவன் உங்களுக்காக சிலதை ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார், ஏற்கனவே உண்டாக்கி விட்டார். இப்பொழுது உங்களை வாழ அவர் அழைக்கிறார். ஏன் போட்டி? ஏன் ஒருத்தர் ஒருத்தர் மிதிக்கிறோம்? ஏன் ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தர் பேசுறோம்? ஏன் இந்த உலகம் போட்டியினால பொறாமையினால நிறைஞ்சிருக்கு? ஒரே தொழில் செய்யற ரெண்டு பேர் பாருங்க, முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எதிரி மாதிரியே பார்க்கிற ஒரு மனநிலை ஏன் உருவாயிடுச்சு? ஏன்னா பற்றாக்குறை இருக்குதுன்னு நினைக்கிறோம். ஏன் சபைகளுக்குள்ள அவ்வளவு போட்டி? இது இந்த இந்த tirunelveli யில இன்னும் ஒரு நூறு சர்ச்சு வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய அளவிற்கு தேவன் ஏராளத்தை அவர் வைத்திருக்கிறார். தேவன் தட்டுப்பாட்டின் தேவன் அல்ல, தேவன் ஏராளத்தின் தேவனாய் இருக்கிறார். My God is El Shaddai. அநேகமா வீடு சரியில்லைன்னு நினைக்கேன், சிலர் வேலை சரியில்லைன்னு நினைக்கேன், சிலர் இந்த ஊரே சரியில்லைன்னு நினைக்கேன் அப்படின்ட்டு இப்படியே நினைச்சு எத்தனையோ வருஷத்தை ஓட்டிட்டாங்க. நான் சொல்றேன், உங்கள் எண்ணங்கள் சரியில்லை, உங்கள் தீர்மானங்கள் சரியில்லை, நீங்கள் கற்று வைத்திருக்கிற சத்தியங்கள் சரியில்லை. அந்த குப்பையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு தேவனை அறிகிற சரியான அறிவை நீங்க எடுத்து பாருங்க. இருக்கிற இடங்களிலே நீங்கள் வெற்றிகளை பெறுவீர்கள், செய்கிற காரியங்களிலே வெற்றிகளை பெறுவீர்கள். நீ கையிடும் வேலைகளிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
அப்ப இன்றைய நமது பிரச்சனை இல்லாமை அல்ல, அறியாமை. இது புத்தக விற்பனைக்கான விளம்பர பிரசங்கம் அல்ல. இது வந்து ஒவ்வொருவரும் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆசையில் சொல்லுகிற வார்த்தைகளா இருக்கிறது.